1983ஆம் ஆண்டு கடலூர் மாநாட்டில் எம்ஜிஆரின் வாரிசு ஜெயலலிதா தான் என்று நிலைநாட்டுவதற்காக ஜெயலலிதா பெரும் பாடுபட்டார். தங்கமுலாம் பூசிய செங்கல் ஒன்றை எம்ஜிஆர் மாநாட்டு மேடையில் ஜெயலலிதாவிற்கு தருவது போல் ஒரு ஏற்பாட்டை ஜெயலலிதாவே செய்தார். இதற்காக முசிறிபுத்தனை ஜெயலலிதா பயன்படுத்தி கொண்டார். முசிறிபுத்தன் இதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு எம்ஜிஆரை சந்தித்து ஆலோசனை கலந்தார். எம்ஜிஆர் முசிறிபுத்தனை அடிக்கவில்லை, அவ்வளவுதான். அறிஞர் அண்ணா கலைஞர் கருணாநிதிக்கு கணையாழி அணிவித்தது எப்படி அவரை அண்ணாவின் அரசியல் வாரிசாக காண்பித்ததோ, அதுபோல எம்ஜிஆர் தரும் செங்கோல் ஜெயலலிதாவை எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக காட்ட வேண்டும் என்பது ஜெயலலிதாவின் திட்டம். மாநாட்டில் உற்சாகமாக கலந்து கொண்டார் எம்ஜிஆர். எதிர்பாராத விதத்தில் செங்கோல் மேடைக்கு வந்தது. அறிவிப்பும் செய்யப்பட்டது. எம்ஜிஆர் இடி விழுந்த நாகமானார். பொதுக்கூட்ட மேடையில் பல லட்சம் மக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் முன்னால் தாம் விரும்பாத இந்நிகழ்ச்சியை தடுக்க எம்ஜிஆரால் முடியவில்லை. மறுநாள் எம்ஜிஆர் முசிறிபுத்தனை அழைத்தார். எம்ஜிஆரை சந்திக்க போன முசிறிபுத்தனை எம்ஜிஆர் 6 மணி நேரம் காக்க வைத்தார். பாவம் மனிதர் நாற்காலியில் உட்காருவதும் சக்கர வண்டிக்கு மாறுவதுமாக படாத பாடுபட்டார். இறுதியாக எம்ஜிஆர் முசிறிபுத்தன் இருந்த இடத்திற்கு வந்தார். காத்திருந்தே கரைந்து போன முசிறிபுத்தனிடம் கோபத்தை கொட்டினார் எம்ஜிஆர் அவர்கள். வேண்டாம் இந்த ஏற்பாடு என்று சொன்ன பிறகும் நீ இதை செய்கிறாய் என்றால் யார் உனக்கு இந்த தைரியம் கொடுத்தது என்று கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். நீங்கள் சம்மதித்து விட்டதாக அந்த அம்மாதான் சொன்னார்கள் என்று முசிறிபுத்தன் மெல்லிய குரலில் மீட்டினார். அவள் சொன்னது உண்மையா பொய்யா என்று என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு ஏன் தோன்றவில்லை என்று எம்ஜிஆர் கேட்டார். முசிறிபுத்தனுக்கு வாய் அசைந்தது, வார்த்தை வரவில்லை. ஏறத்தாழ எம்ஜிஆர் முசிறிபுத்தனை அடிக்கவே போய்விட்டார். அவளை ராணியாக்க பார்க்கிறாயா? இனி நீ என் கண்ணில் விழிக்காதே என்று எம்ஜிஆர் கத்தினார். முசிறிபுத்தனோ கண்ணீர் விட்டார். செங்கோல் செய்வதற்கு பணம் கொடுத்ததே ஜெயலலிதா தான், நான் எல்லாம் கேட்டுவிட்டேன் என்று ஜெயலலிதா சொன்ன போதே தலைவர் இதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்று முசிறிபுத்தன் சொல்லி இருக்கிறார். அதற்கு ஜெயலலிதா, நீங்களாக ஒன்றும் கேட்க வேண்டாம், மாற்றி விடுவார், என்னிடம் ஒத்துக்கொண்டார், செங்கோல் செய்ய அவர்தான் பணமே தந்தார் என்று முசிறிபுத்தனின் காது கண் மூக்கு எல்லாவற்றிலும் பூ சுற்றிவிட்டார் ஜெயலலிதா. ஆனால் இந்த செங்கோல் விவகாரம் பற்றி ஜெயலலிதா எம்ஜிஆரிடம் கேட்டுக்கொள்ளவே இல்லை. என்னை மீறி இப்படி ஒரு காரியம் எப்படி உன்னால் செய்ய முடிந்தது என்று எம்ஜிஆரை ஜெயலலிதாவை கேட்டார். அப்போது முசிறிபுத்தன் உங்களிடம் இதற்கு உத்தரவு வாங்கிவிட்டதாக சொன்னார் என்று ஜெயலலிதா முசிறிபுத்தனின் மீது பழியை போட்டார். எம்ஜிஆர் உண்மையை உணர்ந்து கொண்டார். தான் ஆட்சி பீடத்தின் உச்சியில் சர்வ வல்லமையோடு இருக்கிற போதே ஜெயலலிதா தனது கண்களில் மண்ணை தூவுகிறார் என்பதை எம்ஜிஆர் திட்டவட்டமாக தெரிந்து கொண்டார். மறுநாள் இந்த செங்கோல் வழங்கும் விழாவில் படம் எடுத்தவர்களை முதலமைச்சர் அலுவலகம் தொடர்பு கொண்டது. இந்த படங்கள் அடங்கிய நெகட்டிவ்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டன. ஆனால் அன்று மாலையே பல பத்திரிகைகளில் இந்த செங்கோல் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி பிரசுரமானது. ஜெயலலிதாவே நல்ல படமாக தேர்ந்தெடுத்து 100 பிரதிகள் வாங்கியிருக்கிறார் என்று அறிந்து எம்ஜிஆர் அதிர்ச்சி அடைந்தார். கடலூர் மாநாட்டுக்கு பிறகு ஜெயலலிதா கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்க ஆரம்பித்தார்.
எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு எம்ஜிஆர் உயிரை சிந்தி வளர்த்த அவரது இயக்கத்தை இரண்டாக உடைத்தார். என்னிடம் பணம் இல்லை என்று கபட நாடகம் ஆடினார். ஒரு காலத்தில் திருநாவுக்கரசு, KKSSR இன்னமும் பலர் ஜெயலலிதாவின் பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அப்போதும் கூட ஜெயலலிதா அவர்களை எல்லாம் கச்சிதமாக ஏமாற்றினார் என்றே சொல்ல வேண்டும். தன்னிடம் இருக்கிற பணத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சுற்றி இருக்கிறவர்களை தன் பொருட்டாக கடன்காரர்களாக்குவது ஒரு அரிய கலை. இந்த கலையில் கை தேர்ந்தவராக விளங்கினார் ஜெயலலிதா. தனி கட்சி தொடங்குகிற எண்ணத்தை கைவிட்டு எம்ஜிஆரின் இயக்கத்தை பிளந்து தேர்தலுக்கு நின்று பிறகு கட்சியையே விழுங்கி விடுவதற்கு ஜெயலலிதாவிற்கு துணை நின்றது தொண்டர்கள் அல்ல, லட்சியங்கள் அல்ல. மாறாக எம்ஜிஆர் வழியாகவும் படத்தில் நடித்தும் பல வழிகளிலும் ஜெயலலிதா பெற்ற பணமே. அன்றே இறுதி மூச்சு உள்ளவரை தாக்கு பிடிப்பதற்கான பணம் ஜெயலலிதாவிடம் இருந்தது. அதை அவர் வெற்றிகரமாக மறைத்தார் என்பதுதான் உண்மை. ஜெயலலிதா 100 படங்களுக்கு மேலாக நடித்திருக்கிறார். ஆகவே சில கோடிகள் அப்போதே அவரிடத்தில் உண்டு. எம்ஜிஆர் ஆவது அள்ளி அள்ளி கொடுத்தார். ஜெயலலிதா கிள்ளி கூட தரமாட்டார். ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தபோது தனது வருவாயை ஜெயலலிதா பன்மடங்கு பெருக்கிக் கொண்டார். இதற்காக தான் எம்ஜிஆரை கூட மீறி டெல்லியில் முக்கிய புள்ளிகளை ஜெயலலிதா வளைத்தது. சின்ன சின்ன சிபாரிசுகளுக்கெல்லாம் ஜெயலலிதா போக மாட்டார். விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் கடலுக்குள் கழிவு நீர் பைப்புகள் போடுவதற்காக வடநாட்டு கம்பெனி ஒன்றிற்கு டெண்டரை பார்த்து சிபாரிசு செய்ததில் அப்போதே அவருக்கு 1 கோடி கிடைத்திருக்கிறது. இப்படி பல பேரங்கள். தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரி இடங்களுக்காக வருடத்திற்கு 10 பேரிடம் தரகர்களை வைத்து பணம் பண்ணியவர் தான் ஜெயலலிதா. இதற்கு ஒரு ஆங்கில பத்திரிகையின் மேலாளர் உதவிகரமாக இருந்தார். இன்று ஜெயலலிதா ஒரு ஊழல் விஞ்ஞானியாக உயர்ந்திருக்கிறார். என்னென்ன வழிகளில் ஊழல்களை பண்ணலாம், உறிஞ்சி கொள்ளலாம் என்பதை வெற்றிகரமாக கண்டுபிடித்து விளையாட்டாகவே வெற்றி பெற்றிருக்கிறார். என்றாலும் இதற்கான ஆரம்பகட்ட பயிற்சி ஜெயலலிதா அதிமுகவிற்குள் வரும்போதே ஆரம்பித்துவிட்டது. ஜானகி அம்மையாரிடம் எம்ஜிஆர் பணம் ரூபாய் 200 கோடி சிக்கியிருப்பதாக ஜெயலலிதா புகார் சொன்னார். அதே நேரத்தில் ஜானகி அம்மையாரை எம்ஜிஆர் நம்ப மாட்டார், என்னைத்தான் நம்புவார் என்று எல்லா இடங்களிலும் ஜெயலலிதா காட்டிக்கொண்டார். எம்ஜிஆர் நம்பாத ஜானகி அம்மையாரிடம் ரூபாய் 200 கோடி எம்ஜிஆர் பணம் சிக்கி இருக்குமானால் நம்பிய ஜெயலலிதாவிடம் எவ்வளவு சிக்கியிருக்கும் என்று எடுத்து சொல்ல வேண்டியதில்லை. ஜெயலலிதாவிற்கு ஒரு நேரம் எம்ஜிஆர் என்னுடைய கணவர் என்று சொல்ல வேண்டும், மறுநேரம் எனக்கு அவர் குரு மாத்திரம்தான் என்று சொல்ல வேண்டும், வேறொரு நேரம் அவரோடு இருந்த உறவை இலைமறை காயாக உணர்த்த வேண்டும், மற்றொரு நேரம் எல்லாமே எம்ஜிஆருக்கு நான் தான் என்று முரசடிக்க வேண்டும். ஏன் இந்த எதிரும் புதிருமான நிலை? எப்படியாவது எம்ஜிஆரை அவரது பெயரை தனது முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற தந்திரமே தவிர வேறு எதுவும் இல்லை. பொதுவாகவே தமிழ்நாட்டின் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் ஒப்புக்கொள்ளப்பட்ட நிலையாக இருந்து வருகிறது. இதற்கும் வீங்கி போன விதிவிலக்குகள் உண்டுதான். இரண்டாவது மனைவியை பெற்றிருப்பவர்களை ஆண்கள் உள்மனதளவில் பாராட்டுவது உண்டு. காரணம், தங்களால் முடியாததை பிரிதொருவர் துணிச்சலாக செய்து முதல் மனைவியின் வாயை முழுக்கவே மூடிவிட்டால் அவர் பின்பற்றத்தக்க மாவீரர் என்று ஆகிவிடுகிறார்.
ஆனால் பெண்கள் பொதுவாகவே இரண்டு ஆண்களோடு வாழ்வதை நமது சமுதாயம் சகித்துக் கொள்வதில்லை. ஆகவேதான் முதல் மனைவிகள் எல்லோருமே இரண்டாவது மனைவிகளுக்கு எதிராக இருக்கிறார்கள்.